ஆபிராமுக்கு தொண்ணூத்தொன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமானார். கர்த்தர் ஆபிராமை தேடி வந்து தரிசனமானார். கர்த்தரே அவனை தேடி வரும்படியாய் இருந்தான். இல்லையெனில் அவன் அழைக்கப்பட்டிருந்தான். கர்த்தரை தரிசிக்கும்படி, தரிசனம் பார்க்கும்படி காத்திருக்கிறார்கள், உபவாசிக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். ஆனால் ஆபிரகாமுக்கோ கர்த்தர் அவனை தேடி வந்து தரிசனம் கொடுத்தார். ஒரு நண்பனை அடிக்கடி தேடி வருவது போல், உறவினர்களை அடிக்கடி பார்க்க வருவது போல் கர்த்தர் ஆபிராமை தேடி வந்தார். ஆபிராமிடம் குற்றம் பிடிக்க கர்த்தருக்கு அநேக காரணங்கள் இருந்திருக்கலாம். உங்களையும் குற்றம் பிடிக்க கர்த்தரிடத்தில் அநேகமாயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆபிராமை குற்றம் பிடிக்க நினைத்திருந்தால் கர்த்தர் அவனை சந்திக்க வந்திருக்கவே மாட்டார். உங்களையும் சந்திக்க அவ்விதமான எண்ணத்துடன் தான் உங்களிடம் வருகிறார். அன்று இருந்த அதே ஆபிராமின் தேவன் இன்றும் உங்களுக்கும் அதே ஆபிராமின் தேவனாய்த்தான் இருக்கிறார். கர்த்தர் ஆபிராமிடம் குற்றம் பிடிக்க வராமல் உறவாடவே வந்தார். அப்படியே அவர் உங்களிடமும் உறவாடவே வருகிறார். நீங்களோ கர்த்தர் உங்களை குற்றம் பிடிக்கத்தான் வருகிறார் என்று குற்ற மனசாட்சியுடையவர்களாய் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுகிறவர்களாய் இருக்கிறீர்களா? அப்படி செய்யாதபடி பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு அவரை வெளிப்படுத்த வெளிப்படுத்த நீங்கள் அவரைப் போல் மாறுவீர்கள். அதற்காகத்தான் கர்த்தர் உங்களை தேடி வருகிறார். அதற்காகத்தான் கர்த்தர் உங்களை தேடி வந்து உங்களிடம் பேசும்படியாக முயற்சித்து கொண்டே இருக்கிறார்.